வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகள். சபாநாயகர் உரையை முடித்து அவை முன்னவர் உரையை தொடங்கும் முன்பே சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறினார் ஆளுநர் RN Ravi. விதியை மீறி கடமையை செய்ய ஆளுநர் தவறியுள்ளார் என சபாநாயகர் அப்பாவு கண்டனம். வரும் 22ஆம் தேதி வரை சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறும் என சபாநாயகர் அப்பாவு தகவல். 19ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்றும் 22ஆம் தேதி வரை பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெறும் என்றும் பேட்டி. இலாகா இல்லாத அமைச்சராக 8 மாதங்களாக தொடர்ந்த நிலையில் தற்போது பதவியை ராஜினாமா செய்தார் செந்தில் பாலாஜி. புழல் சிறையிலிருந்து ராஜினாமா கடிதத்தை அனுப்பியதாக தகவல். பட்டா வேண்டி காத்திருப்போருக்கு விரைவில் பட்டா வழங்க நடவடிக்கை. பல்வேறு துறை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தகவல். மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு சோனியா காந்தி போட்டியிட வேண்டும். ராஜஸ்தான் மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள் வலியுறுத்தல். பீகார் சட்டசபையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் நிதிஷ்குமார் அரசு வெற்றி. திடீர் திருப்பமாக 3 ராஷ்டிரிய ஜனதா தள எம்எல்ஏக்கள் ஆதரவு. ரேஷன் கடைகளில் பிரதமர் மோடி படம் வைக்க கேரள அரசு மறுப்பு. தேர்தல் ஆணையத்தை அணுகவுள்ளதாக முதலமைச்சர் பினராயி விஜயன் தகவல். ரஞ்சி கோப்பை டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் தமிழ்நாடு கர்நாடகா ஆட்டம் டிரா. இரண்டாவது இன்னிங்ஸில் தமிழ்நாடு வீரர் பாபா இந்திரஜித் அபாரம். இனி விரிவான செய்திகள். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருகிற 22ஆம் தேதி வரை நடைபெறும் என சபாநாயகர் அப்பாவு கூறியுள்ளார். சட்டப்பேரவை கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்தலாம் என்பது குறித்து முடிவு செய்வதற்காக சபாநாயகர் அப்பாவு தலைமையில் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் துரைமுருகன், ஐ. பெரியசாமி, முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம், அதிமுக கொறடா SP Velumani, PMK சட்டமன்ற குழுத் தலைவர் GK மணி, பாஜக சட்டமன்ற குழுத் தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் அப்பாவு வருகிற 19ஆம் தேதி தமிழ்நாடு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்றும் வருகிற 22ஆம் தேதி வரை பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறும் என்றும் கூறினார். அரசு தயாரித்த உரையை படிக்காமல் ஆளுநர் RN Ravi புறக்கணித்ததால் சட்டப்பேரவையில் சலசலப்பு ஏற்பட்டது. சட்டப்பேரவைக்கு வந்த ஆளுநர் RN ரவியை சபாநாயகர் உள்ளிட்டோர் வரவேற்றனர். பின்னர் தமிழில் வணக்கம் கூறி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து பேசத் தொடங்கிய ஆளுநர் RN Ravi ஒரு சில கருத்துக்களை கூறி உரையை முழுமையாக படிக்காமல் அமர்ந்தார். தொடர்ந்து ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தை சபாநாயகர் அப்பாவு வாசித்தார். உரையின் தமிழாக்கத்தை முழுவதும் வாசித்து முடித்ததும் ஆளுநர் RN Ravi சட்டப்பேரவையிலிருந்து பாதியிலேயே வெளியேறினார். அதற்கு சபாநாயகர் அப்பாவு உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
தேசிய கீதத்தை புறக்கணித்து ஆளுநரை அவமதித்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவமரியாதை செய்வதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தேசிய கீதத்துடன் தொடங்க வேண்டும் என்று ஆளுநர் கூறியும் அதை செய்ய முடியாது என்ற தமிழக அரசின் ஆணவ போக்கு மிகவும் கண்டனத்திற்குரியது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆளுநரை அருகில் வைத்துக் கொண்டு எதிர்க்கட்சிகளை கேள்வி கேட்கிற அமைச்சர் போல சபாநாயகர் அப்பாவு செயல்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். சட்டசபையில் நடந்த நிகழ்வு முற்றிலும் வெட்கக்கேடானது எனவும் தமிழக ஆளுநரை சபாநாயகர் மிரட்டுகிறாரா எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சட்டசபையில் சபாநாயகர் அப்பாவு பேச்சு ஆச்சரியமளிக்கிறது என்று கூறியுள்ளார். திமுக உறுப்பினர் கூட பேச ஒருமுறைக்கு இருமுறை சிந்திக்கும் வார்த்தைகளை சபாநாயகர் அப்பாவு பேசியுள்ளதாக தெரிவித்துள்ளார். சபாநாயகரின் மொழி பிரயோகம் காரணமாக அந்த வீடியோவை தற்போது தமிழ்நாடு செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை பொது தளத்தில் இருந்து நீக்கியுள்ளது என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள பட்டா பிரச்சினை தொடர்பாக பல்வேறு துறை அமைச்சர்களுடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். இது தொடர்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பட்டா பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படுத்திட வேண்டும் என்ற பொதுமக்களின் கோரிக்கையை தொடர்ந்து முதலமைச்சர் உத்தரவுப்படி உயர்நிலை ஆலோசனைக் கூட்டம் நடத்தியதாக தெரிவித்துள்ளார். பட்டா வேண்டி காத்திருக்கும் பொதுமக்களுக்கு விரைவில் பட்டா வழங்குவதற்கான தொடக்க புள்ளியாக இந்த கூட்டம் அமைந்துள்ளதில் மகிழ்ச்சி என்றும் அமைச்சர் உதயநிதி பதிவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் புதிதாக 4000 பேருந்துகளை வாங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். பேருந்து கொள்முதல் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுக்கு தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் சிவசங்கர் பதிலளித்தார். அப்போது பேசிய அவர், 191 புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்திருப்பதாக கூறினார். எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோது மொத்தமாகவே 3600 பேருந்துகள்தான் வாங்கப்பட்டதாக கூறிய அவர், தற்போது கொரோனா காலத்தை தவிர்த்து 4000 பேருந்துகள் வாங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பதாக கூறினார்.
191 பேருந்துகள் இப்பொழுது புதிய பேருந்துகள் ஓட்டத்திற்கு வந்திருக்கிறது. மொத்தம் 4000 பேருந்துகளுக்கான வாங்குவதற்கான நடைமுறை டெண்டர் விடப்பட்டு அதற்கான ஆணைகள் வழங்கப்பட்டு அந்த பேருந்துகள் எல்லாம் வர இருக்கிறது.
சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடை சட்டத்தில் கைதாகி சிறையில் உள்ள செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். தனக்கு ஜாமீன் வழங்கக் கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் அவர் தற்போது புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தபோதும் செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடித்து வந்தார். ஆனால் அவருக்கு எந்த இலாகாவும் ஒதுக்கப்படாமல் இலாகா இல்லாத அமைச்சராக செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில் அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்தார். புழல் சிறையிலிருந்து தனது ராஜினாமா கடிதத்தை முதலமைச்சருக்கு செந்தில் பாலாஜி அனுப்பியதாகவும் அந்த கடிதம் ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
மக்களவைத் தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை கட்சித் தலைமை இன்னும் அதிகாரப்பூர்வமாக எந்த முடிவும் எடுக்கவில்லை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
அந்த கூட்டணியில பேச்சுவார்த்தை போகுது, இங்க பேச்சுவார்த்தை போகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் எந்த மறைமுகமும் இதுக்கு கிடையாது. இது தேர்தல் அரசியல். இங்க மறைமுகமாக பேச வேண்டிய அவசியம் ஒண்ணுமே இல்லை. யாருடன் பேச்சுவார்த்தை நடந்தாலும் நாங்கள் ஓப்பனாக வெளிப்படையாக தான் அந்த பேச்சுவார்த்தையை செய்ய தொடங்குவோம். அந்த பேச்சுவார்த்தையில் என்ன முடிவு எட்டப்படுகிறது என்பதையும் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக கட்டாயம் நாங்கள் தெரிவிப்போம். நாங்களும் குழு அமைத்து அதன் மூலம் பேசும் பொழுதுதான் இது ஒரு இறுதி கட்டத்திற்கு வரும். அதற்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை உங்களுக்கு நாங்கள் அதிகாரப்பூர்வமாக நிச்சயமாக நாங்கள் தெரிவிப்போம். தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வமாக நம்ம இன்னும் எந்த பேச்சுவார்த்தை தொடங்கலை அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக தான் சொல்றேன்.
இமாச்சல பிரதேசத்தில் கார் விபத்தில் மாயமான வெற்றி துரைசாமியின் உடலை கடுமையான தேடுதலுக்கு பின்னர் மீட்புக் குழுவினர் மீட்டனர். 9வது நாளாக மீட்புப் பணி தொடர்ந்த சூழலில் விபத்து நடந்த இடத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் நீருக்கு அடியில் பாறைகளுக்கு இடையே சிக்கியிருந்த வெற்றி துரைசாமியின் உடலை மீட்புக் குழுவினர் போராடி மீட்டனர். இந்த நிலையில் வெற்றி துரைசாமி மறைவிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். விருதுநகர் மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் நடந்த வெடி விபத்து வழக்குகளின் விசாரணை அறிக்கை, ஆலைகளுக்கு வழங்கப்பட்ட உரிமங்கள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு மாவட்ட ஆட்சியருக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது விருதுநகர் மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் நடந்த 69 பட்டாசு தொழிற்சாலை விபத்துகளில் 131 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளில் விருதுநகர் மாவட்டத்தில் நடந்த வெடி விபத்து வழக்கின் விசாரணை அறிக்கை, மாவட்ட நிர்வாகத்தால் வழங்கப்பட்ட உரிமங்கள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார். காலியாக உள்ள பேராசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டுமென தமிழக அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் வலியுறுத்தியுள்ளது. சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் தலைவர் 4000 பணியிடங்களை நிரப்புவதாக அறிவித்து 1.5 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றார். 8000 காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் அறிவிக்கப்பட்ட 4000 பணியிடங்களை முதலில் நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகளில் வெள்ளி வென்ற தமிழக வீரர் சரவணன் தங்களது குண்டாடா கிராமத்திற்கு சாலை வசதி ஏற்படுத்தி தரக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். அப்போது பேட்டியளித்த அவர், சாலை வசதி கிடைப்பதை விட பெரிய மகிழ்ச்சி எதுவும் இல்லை என்றார்.
ஸ்போர்ட்ஸை மெயினாக தேர்ந்தெடுத்தது காரணம் எங்கள் ஊருக்கு சாலை வசதி அமைச்சு தரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான். எங்கள் ஊரோட சாலை வசதி வந்து இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு கொடுக்க வந்திருக்கேன். எங்கள் ஊர் மக்கள் வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பள்ளி குழந்தைகளாகட்டும், தாய்மார்களாக இருக்கட்டும், ஒரு ரேஷன் பொருள் வாங்குறதா இருக்கட்டும், சின்ன ஒரு தலைவலி மாத்திரை வாங்குறதுனா கூட ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து வந்து போயிட்டுருக்கணும். அது காட்டு வழியாக தான் வந்துட்டு போயிட்டுருக்கணும். ஏதோ ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து எங்கள் அதிகாரிகள் எல்லாருமே வந்து எங்கள் ஊரை பார்த்து, எங்கள் கஷ்டத்தை பார்த்து எங்களுக்கு சாலை வசதி அமைச்சு கொடுத்தா அதை விட பெரிய சந்தோஷம் எங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது.
சாலையில் சுற்றித் திரியும் கால்நடைகள் மூன்றாவது முறையாக பிடிபட்டால் ஏலத்தில் விடப்படும் என மதுரை மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் மேயர் இந்திராணி தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு இடையூறாக சாலைகளில் சுற்றித் திரியும் கால்நடைகளுக்கான அபராதத்தை அதிகரித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி முதல் முறை அபராதம் 1500 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் மூன்றாவது முறையாக பிடிபட்டால் ஏலத்தில் விட நடவடிக்கை எடுக்கப்படும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பாரத ரத்னா விருது பெற்ற கர்பூரி தாகூரின் குடும்பத்தினரை பிரதமர் நரேந்திர மோடி டெல்லியில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்தார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, கர்பூரி தாகூரின் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என கூறியுள்ளார். கர்பூரி சமூகத்தின் பின்தங்கிய ஒடுக்கப்பட்ட பிரிவினரின் தலைவராக திகழ்ந்தார் என்றும் அவருடைய வாழ்க்கை முறையும் சிந்தனைகளும் நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்றும் பதிவிட்டுள்ளார். ரேஷன் கடைகளில் பிரதமர் மோடி படத்தை வைக்க வேண்டும் என்ற மத்திய அரசின் உத்தரவு அமல்படுத்தப்படாது என்று கேரள சட்டப்பேரவையில் முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். கேரளாவில் உள்ள ரேஷன் கடைகளில் பிரதமரின் புகைப்படம் வைக்குமாறு மாநில உணவுத்துறை செயலருக்கு மத்திய உணவுத்துறை செயலர் கடிதம் அனுப்பியுள்ளார். இதுகுறித்து கேரள சட்டசபையில் பேசிய அமைச்சர் GR Anil, 14,000 ration கடைகளில் பிரதமரின் புகைப்படமும் 550 ரேஷன் கடைகளில் பிரதமரின் செல்ஃபி பாயிண்ட்களை நிறுவவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றார். இதுகுறித்து IUML MLA Abdul Hameed எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த முதல்வர் பினராயி விஜயன், மத்திய அரசின் உத்தரவை ஏற்கப் போவதில்லை என்றார். இது தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு யுக்தியாகவே கருதப்படுவதாக குற்றம் சாட்டிய அவர், இந்த விவகாரத்தில் தேர்தல் ஆணையத்தை அணுகுவது குறித்து ஆலோசிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். ராஜஸ்தானிலிருந்து மாநிலங்களவைத் தேர்தலில் போட்டியிட சோனியா காந்திக்கு ராஜஸ்தான் மாநில காங்கிரஸ் பரிந்துரை செய்துள்ளது. தற்போது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ராஜஸ்தான் மாநிலங்களவை உறுப்பினராக உள்ளார். அவரது பதவிக்காலம் முடியவுள்ளது. இந்த நிலையில் சோனியா காந்தியை ராஜஸ்தானிலிருந்து ராஜ்யசபாவுக்கு அனுப்ப அம்மாநில காங்கிரஸ் மாநில தலைவர் கோவிந்த் சிங் தொட்டச்சாரா மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் திகரம் ஜூலி ஆகிய இருவரும் தனித்தனியாக பரிந்துரைகளை அனுப்பியுள்ளனர். பீகார் சட்டசபையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் நிதிஷ்குமார் அரசு வெற்றி பெற்றது. 243 உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டமன்றத்தில் நிதிஷ்குமாருக்கு இருக்கும் பெரும்பான்மையை நிரூபிக்கும் வகையில் மாநில சட்டப்பேரவையில் அரசின் மீது நம்பிக்கை தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. ஐக்கிய ஜனதா தளம் கட்சியைச் சேர்ந்த 44 எம்எல்ஏக்கள், பாஜக கட்சியைச் சேர்ந்த 78 எம்எல்ஏக்கள், ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா 4 எம்எல்ஏக்கள், திடீர் திருப்பமாக ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியைச் சேர்ந்த 3 எம்எல்ஏக்களும் ஆளும் நிதிஷ்குமார் அரசுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். 129 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வாக்களித்த நிலையில் அவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பீகார் சட்டமன்ற சபாநாயகரை தகுதி நீக்கும் தீர்மானமும் வெற்றி பெற்றுள்ளது.
பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரை ஒரு தந்தை என்ற முறையில் தசரதனாக நான் பார்க்கிறேன் என்ற தேஜஸ்வி யாதவ், தசரதன் தனது மகன் ராமனை காட்டுக்கு அனுப்பியது போல் அவர் பீகார் மக்களை காட்டிற்கு அனுப்பிவிட்டதாக விமர்சித்தார். பீகார் சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பின் மீது பேசிய அவர், 9 முறை கட்சி மாறி கட்சி மாறி முதல்வராக பொறுப்பேற்றதற்கு நிதிஷ்குமாருக்கு நன்றி என்று கிண்டல் செய்தார். பிரதமர் மோடி வாக்குறுதி கொடுத்தால் அது நிறைவேற்றப்படும் என கூறும் பாஜகவினரிடம் கேட்கிறேன், இன்னொரு முறை நிதிஷ்குமார் கட்சி மாறமாட்டார் என மோடியால் உறுதியளிக்க முடியுமா என்று தேஜஸ்வி யாதவ் கேள்வி எழுப்பினார். ரஞ்சி கோப்பை டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் தமிழ்நாடு கர்நாடகா இடையிலான போட்டி சமனில் முடிந்தது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் கர்நாடகா 366 ரன்கள் குவித்தது. கர்நாடக வீரர் தேவ்தத் படிக்கல் சதம் விளாசினார். மறுபுறம் முதல் இன்னிங்ஸில் தமிழ்நாடு 151 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இரண்டாவது இன்னிங்ஸில் அபாரமாக பந்து வீசிய தமிழ்நாடு வீரர்கள் கர்நாடகாவை 139 ரன்களுக்கு கட்டுப்படுத்தினர். பின்னர் 355 ரன்கள் இலக்கை நோக்கி இரண்டாவது இன்னிங்ஸில் ஆடிய தமிழ்நாடு கடைசி நாள் ஆட்ட முடிவில் 8 விக்கெட் இழப்புக்கு 338 ரன்கள் எடுத்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் தமிழ்நாடு வீரர் பாபா இந்திரஜித் 98 ரன்கள் எடுத்தார். பரபரப்பாக நடைபெற்ற ஆட்டம் வெற்றி தோல்வியின்றி சமனில் முடிந்த நிலையில் இந்த போட்டியை காண ரசிகர்களுக்கு இலவச அனுமதி அளிக்கப்பட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது. கடலோர தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உள்தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சபாநாயகர் உரையை முடித்து அவை முன்னவர் உரையை தொடங்கும் முன்பே சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறினார் ஆளுநர் RN Ravi. விதியை மீறி கடமையை செய்ய ஆளுநர் தவறியுள்ளார் என சபாநாயகர் அப்பாவு கண்டனம். வரும் 22ஆம் தேதி வரை சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறும் என சபாநாயகர் அப்பாவு தகவல். 19ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்றும் 22ஆம் தேதி வரை பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெறும் என்றும் பேட்டி. இலாகா இல்லாத அமைச்சராக 8 மாதங்களாக தொடர்ந்த நிலையில் தற்போது பதவியை ராஜினாமா செய்தார் செந்தில் பாலாஜி. புழல் சிறையிலிருந்து ராஜினாமா கடிதத்தை அனுப்பியதாக தகவல். பட்டா வேண்டி காத்திருப்போருக்கு விரைவில் பட்டா வழங்க நடவடிக்கை. பல்வேறு துறை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தகவல். மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு சோனியா காந்தி போட்டியிட வேண்டும். ராஜஸ்தான் மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள் வலியுறுத்தல். பீகார் சட்டசபையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் நிதிஷ்குமார் அரசு வெற்றி. திடீர் திருப்பமாக 3 ராஷ்டிரிய ஜனதா தள எம்எல்ஏக்கள் ஆதரவு. ரேஷன் கடைகளில் பிரதமர் மோடி படம் வைக்க கேரள அரசு மறுப்பு. தேர்தல் ஆணையத்தை அணுகவுள்ளதாக முதலமைச்சர் பினராயி விஜயன் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.